அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் மிகச்சிறந்த பிரதமர்களில் ஒருவர் என கட்சி பேதமற்று அனைவராலும் பாராட்டப்பட்ட Dr Manmohan Singh அவர்கள் இன்று இயற்கை எய்தினார். அவரது வயது 92. வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்ட உடல்நலக்குறைவு, அதை தொடர்ந்து அவர் சிகிச்சை எடுத்து வந்தார் எய்ம்ஸ் மருத்துவமனையில். இன்று அவரது உயிர் பிரிந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த நாடே அவருக்காக இன்று கண்ணீர் வடிக்கிறது அல்லது மனமாற அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறது. அதற்கு காரணம் என்னன்னா, 2 முறை, அதாவது 2004லிருந்து 2014 வரைக்கும் 10 ஆண்டு காலம் இந்த நாட்டின் பிரதமராக Dr Manmohan Singh அவர்கள் செயல்பட்டார். அதற்கு முன்பு 1991ஆம் ஆண்டு அன்றைய பிரதமர் PV Narasimha Rao அவருடைய அமைச்சரவையில் நிதியமைச்சராக அவர் நியமனம் செய்யப்பட்டார். அவரது அந்த ஆட்சி காலத்தில்தான், அவர் நிதியமைச்சராக இருந்த காலத்தில்தான் பல்வேறு பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் இந்த நாட்டில் மேற்கொள்ளப்பட்டன. அதுவரையில் பல துறைகளில் திறக்கப்படாமலேயே இருந்த கதவுகள் Dr Manmohan Singh அவருக்கு துணையாக வந்த பி சிதம்பரம் அவர்கள், இவங்க இருவரும் இணைந்து செயல்பட்ட அந்த காலகட்டம் தான் இந்திய பொருளாதாரத்தின் பொற்காலமாக இன்னைக்கு பார்க்கப்படுது. காரணம், நிதியமைச்சருங்கிறது எவ்வளோ பெரிய பொறுப்பு, எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அதில் வெறும் பொருளாதாரம் தெரிஞ்சால் மட்டும் போதாது, மக்கள் மனநிலை தெரியணும். எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட முடிவெடுத்தால் மக்களுடைய பொருளாதாரத்துக்கு அது சரியாக அமையும் அப்படிங்கிற யோசனை இருக்கணும். இதையெல்லாம் மிகச்சரியாக வாய்க்கப்பெற்றவர் Dr Manmohan Singh, அதே போல பி சிதம்பரம் அவர்கள். இந்த இருவரும் இணைந்து மேற்கொண்ட பல நடவடிக்கைகளின் காரணமாக நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரம் மட்டுமல்ல, சர்வதேச அரங்கில் இந்தியாவினுடைய கௌரவம் காப்பாற்றப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் சர்வதேச அரங்கில் முன்னேறிய நாடுகள் எல்லாம் இந்தியாவை ஒரு பொருட்டாக மதிக்க ஆரம்பித்த காலம் எதுன்னா Dr Manmohan Singh அந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்த காலம்தான். அதாவது அவர் நிதியமைச்சராக 91இல் பொறுப்பேற்றதிலிருந்து அவர் 2014 வரைக்கும் பிரதமராக இருந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அவர் கண்ணுக்கு தெரியாமல் செய்த நடவடிக்கைகள் நிறைய. இந்த மக்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காக அவர் எடுத்த அந்த முன்னேற்பாடுகள் தான் இந்தியாவின் பொருளாதாரத்தை மிக மிக நெருக்கடியான காலகட்டத்தில் காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக 2008 காலகட்டம் அப்போ பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பொருளாதாரம் வீழ்ச்சி தான். குறிப்பாக அமெரிக்க பொருளாதாரம் ஒன்றுமே இல்லை, இனி இவங்க எந்திரிப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. எங்கே பார்த்தாலும் லே ஆஃப், எங்கே பார்த்தாலும் பேங்கை மூடுறாங்க.
ஆட்குறைப்பு செய்கிறாங்க, அல்லது சம்பளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊழியர்களை வந்து தவிக்க விடுறாங்க. நானே கூட ஒரு நிறுவனத்தில் மீடியாவில் வேலை பார்த்த அந்த காலகட்டத்தில் பல மாதங்கள் சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அப்படி ஒரு காலகட்டத்தை மிக திறமையாக சமாளித்தது யாருன்னா Dr Manmohan Singh அவர்கள் தான். அந்த காலகட்டத்தில் பல நாடுகளின் பொருளாதார திவால் ஆயிடுச்சு. பேங்கெல்லாம் ஊற்றி மூடினாங்க. பேங்கெல்லாம் வந்து வெளிப்படையாகவே வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அமெரிக்காவில் மட்டும் நூற்றுக்கணக்கான வங்கிகள் மூடப்பட்டன. கிரீஸ் என்ற ஒரு நாடே திவாலாச்சு. மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி அது. அந்த நெருக்கடி கூட இந்தியாவை ஒன்றும் பண்ணல. இந்தியாவில் அங்கங்கே சில பாதிப்புகள் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டும்தான் அன்றைய அந்த நெருக்கடி காலகட்டத்தில் ஸ்டெடியாக நின்றுச்சு. அதற்கு காரணம் என்னன்னா டாக்டர் Manmohan சிங்கோட பொருளாதார கொள்கை. சேமிப்பு தான் இந்த நாட்டினுடைய பலம், சேமிப்பு தான் மூலதனம். அதை வந்து ஒரு காலம் கைவிட்டுறாதீங்க, அதை எப்பயும் மனசுல வச்சுக்கங்கன்றது தான் Dr Manmohan Singh அடிக்கடி சொன்னது. அதனுடைய விளைவு தான் இந்த தனிநபர் சேமிப்பு. அதே போல நிறுவனங்கள் வந்து ஒரு சேமநிதி மாதிரி வச்சிருந்தது. இதெல்லாம் தான் வந்து அந்த நிறுவனங்களையும் பொதுமக்களையும் அன்றைய நெருக்கடியில் காப்பாத்துச்சு. உலகமெங்கும் அந்த பொருளாதாரம் வீழ்ந்த போதும் இந்திய பொருளாதாரம் மட்டும் ஸ்டெடியா நின்னதுக்கு காரணம் அவர் தான். அதே போல பெட்ரோல் விலை, பெட்ரோல் டீசல் விலை இருக்கு இல்லையா, அன்றைய காலகட்டத்தில் பெட்ரோல் டீசல் விலைங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருந்தது. குறிப்பாக வளரும் நாடான இந்தியாவுக்கு. ஏன்னா ஒரு பக்கம் மக்கள் தொகை அதிகம், வாகனங்கள் அதிகம், எரிபொருள் தேவை மிக மிக அதிகமுள்ள நாடுகளில் முதலிடத்தில் இருக்கிறது இந்தியா. இந்த இந்தியாவுக்கு எரிபொருள் விலைங்கிறது மிகப்பெரிய சவால். அந்த நேரத்துல தான் கச்சா எண்ணெயுடைய விலை வந்து தாறுமாறாக ஏற ஆரம்பிச்சிருச்சு. $200 வரைக்கும் போச்சு ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய். இங்கே அப்போ டாக்டர் Manmohan Singh அரசு இந்த விலை ஏற்றம் அத்தியாவசிய பொருட்கள் அந்த விலையை வந்து பாதிச்சிடக்கூடாதுங்கிறது ரொம்ப உறுதியாக இருந்து மிக கவனமாக கையாண்டது. அன்னைக்கு அந்த அரசாருடைய விளைவு $200 ஒரு பீப்பாய் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் கூட இந்தியாவில் பெட்ரோல் விலைங்கிறது 50லேருந்து 60 ரூபாய்க்குள்ளதான் இருந்தது. இன்னைக்கு 100 ரூபாய் தாண்டி போயிடுச்சு இல்லையா? ஆனால் டாக்டர் சிங் வந்து அன்னைக்கு இப்படி ஒரு கட்டுப்பாடாக வச்சிருந்தாரு. இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை குறைவு தான், $200லாம் கிடையாது. அதுவும் சொல்ல போனால் ஒரு காலகட்டத்தில் ஜீரோ, அதாவது நீ காசை கொடுக்காத பெட்ரோல் கச்சா எண்ணெய் எடுத்துக்கன்ற ஒரு நிலைமை வந்த காலகட்டத்தில் கூட இந்தியாவில் பெட்ரோலிய விலையை குறைக்கவே இல்லை மோடி அரசு. 100 ரூபாங்கிறது அப்படி மெயின்டைன் பண்ணாங்க. ஆனால் டாக்டர் சிங் வந்து $200 பீப்பாய் அப்படின்னும் போதும் கூட இந்த பெட்ரோலிய பொருளின் விலையை மிக மிக கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருந்தாரு. அதுதான் அவருடைய நிர்வாக திறமைங்கிறது. அதே போல அடித்தட்டு மக்களினுடைய தேவை என்ன அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்ச ஒரு மனிதர், ஒரு நிபுணர், பொருளாதார நிபுணர்னா அது டாக்டர் சிங் தான். காரணம், அவரை வந்து ஒரு ஒயிட் காலர் சொசைட்டியை சேர்ந்தவர் அல்லது அடிமட்ட மக்களை வந்து சந்திக்காதவர், இந்த பிரச்சனையெல்லாம் அவருக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்னு தான் பல பேர் நினைச்சிருந்தாங்க. ஆனால் அந்த மனிதர் தான் இன்றைக்கு Tamilnadu மட்டுமல்ல இந்தியா முழுக்க இருக்கிற ஏழைகளை காப்பாற்றுகிற, ஏழைகளுக்கு வந்து நிரந்தரமாக சாப்பாடு போடுற ஒரு மிக முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்தார். அதுதான் அந்த PMRY அப்படிங்கிறது, பிரைம் மினிஸ்டர் ரோஜ்கர் யோஜனா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பிரதமரின் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். அவர் 100 நாள் கொண்டு வந்தார். இன்னைக்கு கிட்டத்தட்ட வருஷம் பூராவே வேலைவாய்ப்பு இருக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கிற அரசுகள் அதை பண்ணிட்டாங்க. ஆனால் அதனுடைய விதை யார் போட்டது? டாக்டர் சிங் தான். அவர் தான் வந்து இந்த 100 நாள் வேலையை கொண்டு வந்தார். இன்னைக்கு அது பல கோடி மக்களின் வாழ்வாதாரமாக திகழ்கிறது. அந்த அளவுக்கு அடித்தட்டு மக்களுடைய நிலையையும் யோசிச்சு திட்டங்களை செயல்படுத்தியவர் டாக்டர் Manmohan Singh. அவர் வந்து பொருளாதாரத்தில் PhD முடித்தவர். அதனுடைய விளைவு, அது முடித்த பிறகு பல துறைகளில் இருந்து அதன் பிறகு வந்து ரிசர்வ் வங்கி, மத்திய ரிசர்வ் வங்கி இருக்க அந்த ரிசர்வ் வங்கியில அதனுடைய கவர்னராக பல காலம் அவர் ஆட்சி செஞ்சார். அதன் பிறகுதான் வந்து அவர் இந்த அரசியலுக்கு, அரசியல் கூட இல்லை, அவர் நேரடி அரசியலுக்கே வரல, ஒரு அமைச்சராக உள்ள வந்தார். ஒரு எப்படி வந்து IAS officer வருவாங்க அந்த மாதிரி தான் வந்து அவர் இந்த அமைச்சராக உள்ள வந்தார். ஆனால் அவர் தான் வந்து பல, அதாவது தொலைநோக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து எனக்கு தெரிஞ்சு அமரர் Rajiv Gandhi க்கு பிறகு அந்த மாதிரியான தொலைநோக்கு சிந்தனை கொண்ட ஒரு மிகப்பெரிய தலைவராக திகழ்ந்தது யாருன்னா டாக்டர் Manmohan Singh தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எத்தனையோ பிரதமர் இருந்திருக்காங்க. அதாவது தொலைநோக்கு பார்வை, ஒரு நீண்ட கால திட்டம், இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கிற நீண்ட கால திட்டங்கள். அதே போல இந்த பூமி வந்து இவ்வளவு வெப்பமாகுது, இதை எப்படியாவது வந்து குறைக்கணும், அப்பதான் இந்த சுற்றுச்சூழல்ங்கிறது பாதுகாக்கப்படும், இப்படியெல்லாம் யோசிச்ச மிக இளம் வயதில் யோசிச்ச ஒரே தலைவர் யாருன்னா அது அமரர் Rajiv Gandhi அவர்கள் தான். நம்முடைய கெடுவாய்ப்பா வந்து அவரை நம்ம இழந்துட்டோம். அந்த டாக்டர் Manmohan Singh ஐ வந்து இந்த அளவுக்கு வந்து அவர் வர்றதுக்கு ஆரம்பத்திலே வந்து உறுதுணை இருந்தது யாருன்னா அமரர் Rajiv Gandhi அவர்கள் தான். அந்த தொலைநோக்கு பார்வையை களத்துல நின்று செயல்படுத்தின பெருமை வந்து டாக்டர் Manmohan Singh தான் சேரும். அப்படி ஒரு மிகச்சிறந்த தலைவரை இந்த நாடு இழந்திருக்கிறது. வயது மூப்பு இயற்கையினுடைய நியதி அது, அதை யாரும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு தலைவர் அவருடைய தொடர்ச்சியா நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் எப்படி, இன்னைக்கு இருக்கிற நிதியமைச்சருடைய அறிவு எப்படி, அவருடைய பொருளாதார அறிவு எப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்க ஒரு காரை வந்து 10 வருஷம் முன்னாடி ஒரு விலைக்கு வாங்குறீங்க, 10 வருஷம் கழிச்சு அந்த காரை நீங்க விற்கிறீங்க, என்ன விலைக்கு போகும்? அப்போ 10 லட்சத்துக்கு வாங்கியிருந்தா இன்னைக்கு அது 1 லட்சம் ரூபாய்க்கு தான் போகும்.
ஆனா இந்த புத்திசாலி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 10 லட்சத்துக்கு வாங்கினல, இப்போ 1 லட்சத்துக்கு வித்துருக்குல்ல, ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் எவ்வளோ? 9 லட்சம். இந்த 9 லட்சத்துக்கு வரி கட்டுறான்றாங்க. 9 லட்சம் ஜிஎஸ்டியா? இப்போ இதுதான் மிகப்பெரிய விவாதம் ஓடுது. அதுக்கு 1008 பேர் சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீங்க அதை சரியா புரிஞ்சிக்கல. என்ன சரியா புரிஞ்சுக்கினா, 10 லட்சத்துக்கு வாங்கி 1 லட்சத்துக்கு வித்தா 9 லட்சம் நமக்கு வந்து நஷ்டம். நஷ்டம்னா அது தேய்மான கணக்கு, டெப்ரிசியேஷன். அந்த டெப்ரிசியேஷனுக்கு ஜிஎஸ்டி போட்டு காசு கேட்கிற ஒரு புத்திசாலி நீங்க பார்த்துருப்பீங்களா? ஆனா அந்த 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 அம்மாவுக்கு முட்டு கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு, இல்ல இல்ல அவங்க அப்படியெல்லாம் சொல்லலை, இப்போ 10 லட்சத்துக்கு வாங்கியிருப்ப, இப்போ 1 லட்சத்துக்கு வித்திருப்ப, இந்த வித்தியாசம் எவ்வளோ? 1 லட்சம் தானே, அந்த 1 லட்சத்துக்கு கட்ட சொல்றாங்க அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பிரசாந்த் பூஷன், இந்த நாடறிந்த வழக்கறிஞர், அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, இது எப்படிப்பட்ட ஒரு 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 கேடுகட்ட ஒரு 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 நிதியமைச்சர் இவங்க அப்படிங்கிறத அவர் தோல் உரிச்சு காமிச்சிட்டாரு. இதுதான்ப்பா உண்மையில, நீ வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வித்தீன்னா 1,68,000 ரூபாய் வரி கட்டணுமா அப்படிங்கிறத இப்ப புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட தற்குறிகள் கிட்ட இந்த நாட்டு பொருளாதாரம் மாட்டிக்கிட்டு வந்து தவியா தவிக்குது. இந்த மாதிரியான அறிவாளிகள், இந்த மாதிரி மக்களை பற்றி யோசித்த அறிவாளிகள், அது ரொம்ப முக்கியம். பிஹெச்டி வாங்குறதோ, ஐஏஎஸ் முடிக்கிறதோ, ஐபிஎஸ் முடிக்கிறதோ பெருசு இல்லை. ஆனா இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு முழுமையா 100% மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கிற தலைவர்கள் யாராவது இருப்பாங்களா? அது பெரும்பாலும் அமையிறதே இல்லை. இப்படி 99% அப்படி இருக்கிறதே இல்லை. அவங்க படிச்ச படிப்புக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி யோசிச்சு மேல்தட்டு அல்லது அதிகார வர்க்கத்துக்கு என்ன ஏவல் பண்ணுமோ அதை மட்டும் பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க. ஆனா இந்த மனிதர் இவ்வளவு பெரிய மேதை, இவர் வந்து அந்த தன்னுடைய பதவிக்காலம் நிதியமைச்சராகவும் சரி அல்லது பிரதம அமைச்சராகவும் சரி, அவர் இருந்த இந்த பதவி காலத்தில் இந்த மக்களுக்காக வந்து அவர் சிந்திச்சாரு. இந்த நாட்டு பொருளாதாரம் ஆரோக்கியமா வளரணும். சும்மா வந்து இந்த டூபியஸ் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லை, போலித்தனமான வளர்ச்சி, அப்படி இல்லாம ஆர்கானிக்கா உண்மையான ஒரு வளர்ச்சி, ஆரோக்கியமா இருக்கணும் அந்த வளர்ச்சி. அப்படி யோசிச்சு சர்வதேச அளவில் நம்ம இந்தியாவை வந்து தலை நிமிர வைத்த ஒரு தலைமகன் யாருன்னா ஒரு Dr Manmohan Singh தான். ஏன் இவருக்கு மட்டும் இவ்வளவு பெரிய பாராட்டு புகழாரம் அப்படின்னா, அவருடைய அருமை பெருமையெல்லாம் அவர் ஆட்சியில் இல்லாத இந்த 15 ஆண்டு 11 ஆண்டு காலத்தில் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. டாக்டர் சிங் இருந்த காலம் எப்படிப்பட்டது, இப்போ இருக்கிற இந்த 11 ஆண்டு கால அந்த இருண்ட காலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னும் கூட வந்து ஒரு மாற்றம் வேணுங்கிற அந்த வேகம் இவங்க கிட்ட வரலங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தம். டாக்டர் சிங் மாதிரியான தலைவர்கள், அவரை போன்ற மக்களை புரிந்த பொருளாதார மேதைகள் இந்த நாட்டினுடைய தலைமை பீடத்துக்கு வரணும். அப்போதான் இந்த நாடு மீண்டும் ஒரு ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி பாதையில போகும். Dr Manmohan Singh பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு அவரை பற்றி வருகிற விமர்சனம் என்னன்னா, அவர் பேசாத பிரதமர், பொம்மை பிரதமர், எல்லா முடிவுகளையும் Sonia Gandhi எடுக்க விட்டுட்டு இவர் வந்து அமைதியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பல பேர்னா எதிர்கட்சியில இருக்கிறவங்க அல்லது Congress ஐ விமர்சிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறவங்க சொன்ன கருத்துக்கள் இது. அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமானவை அப்படிங்கிறத அந்த கவர்மெண்ட் போய் மோடி தலைமையில் அரசு அமைந்த பிறகு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் எப்பேற்பட்ட, இவர் மிக உயர்ந்த ஒரு மனிதர், இவரை போய் நம்ம தப்பா பேசிட்டுமே. ஏன்னா Sonia Gandhi யினுடைய தலையீடுங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத அதன் பிறகுதான் அவங்க புரிஞ்சு. அவங்களுக்கு Sonia Gandhi வந்து ஒரு சேர்பர்சன், எதுக்காகன்னா அந்த கூட்டணி ஆட்சி இருக்கு இல்லையா, அந்த கூட்டணிக்கு வந்து அவங்க ஒரு சேர்பர்சனா இருந்தாங்க, அவ்வளவுதான். ஆனா அரசின் தலைவராக Manmohan Singh தான் இருந்தார். இறுதி முடிவு அவர் தான் எடுப்பார். எல்லாத்தையும் வந்து ஆலோசனை கேட்கறது ஒரு வழக்கம், அது ஒரு ஆரோக்கியமானதும் கூட. அப்படி Sonia Gandhi யிடம் அவர் ஆலோசனை மட்டும்தான் கேட்டாரே தவிர முடிவை எடுத்தது Dr Manmohan Singh தான். அதுல வந்து எந்த காலகட்டத்தில் அவர் சமரசம் பண்ணிக்கவே இல்லை. அதே நேரம் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்ததை அவர் காதுலையும் போட்டுக்கல, அவர் கண்டுக்கவும் இல்லை, அதை பற்றி ஒரு நாளும் வந்து அவர் பேசுறது கூட இல்லை. இன்னொன்று, Dr Manmohan Singh எப்படிப்பட்ட ஒரு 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 அறிவாளி, துணிச்சல் மிக்கவர் அப்படின்னா, ஒவ்வொரு வெளிநாட்டு பயணம் போகும்போதும் தன்னுடனே வந்து பல நிருபர்களையும் அல்லது ஆசிரியர்கள், பத்திரிகைகளுடைய ஆசிரியர்கள் அவங்கள கூடவே கூட்டிட்டு போவார். ஒவ்வொரு முறை அவர் வெளிநாட்டு பயணம் செல்லும் போதும் ஒரு குழு அவர் கூடயே போகும். விமானத்திலே வந்து அவர் பத்திரிகையாளர் சந்திப்பார், அல்லது அங்கு வெளிநாடுகளில் அவருடைய அந்த அலுவல், அரசாங்க அலுவல் அதெல்லாம் முடிந்த பிறகு அங்கேயே வந்து நம் நாட்டு பத்திரிகையாளர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க கிட்ட ஒரு பிரீஃப், அவங்க கிட்ட என்ன நடந்ததுங்கிறத சொல்லுவார். அதே போல விமானத்துல பேசுவார், இங்க வந்த பிறகும் பேசுவார். பத்திரிகையாளர்களுடன் இந்த அளவுக்கு இன்ட்ராக்ஷன் வச்சிருந்த ஒரு பிரதமர் வந்து எனக்கு தெரிந்து அது Dr Manmohan Singh தான். இவர் தான் வந்து மிக அதிக அளவு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். பிரஸ் மீட்னா அவர் அதை பத்தி கவலையே பட்டதில்லை. அந்த அவருடைய அந்த ஃப்ளோ, அவருடைய பதிலை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் என்ன கேள்வி கேட்பாருன்னு இவருக்கு தெரியவே தெரியாது. ஆனா அந்த ஃப்ளோ வந்து அப்படி அவர் கேட்ட அடுத்த செகண்ட் வந்து கொஞ்சம் கூட தயங்காம ஆனா தெளிவா அந்த பதில் வந்து அமைஞ்சிருக்கும். அதுதான் Dr Manmohan Singh ஓட ஒரு மிகப்பெரிய பலம். இன்னைக்கு இருக்கிற பிரதமர் வந்து ஒரு முறை கூட பத்திரிகையாளர் சந்திக்காதவர், அல்லது பத்திரிகையாளர் சந்திக்கணும்னா அமைதியாக உட்காந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போற பிரதமர் தான் நீங்க பார்த்துருக்கீங்க. ஆனா Dr Manmohan Singh ஓட பழைய பத்திரிகையாளர் சந்திப்புகள் இன்னும் இருக்கு, எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் பேசுகிற விதம், பத்திரிகையாளருக்கு பதிலளிக்கிற விதம் பார்க்கறதே வந்து நமக்கு அவ்வளோ ஆர்வமா இருக்கும். என்ன, எப்படி இந்த மனிதரால் வந்து இவ்வளோ பேரை வந்து இவ்வளோ எளிதில் வந்து சமாளிச்சுட்டு போவார். இன்னைக்கு Rahul Gandhi வந்து பத்திரிகையாளர்கள் எப்படி பேசுறாரு பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஒரு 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 வழிகாட்டி யாருன்னா Dr Manmohan Singh தான். அதை வந்து Rahul Gandhi யை பல இடத்துல சொல்லியிருக்காரு.
ஆட்சி பொறுப்புக்கு வரமோ வரலையோ அது வேற விஷயம். ஆனால் செய்தியாளர்களை பார்க்கும்போது அவர்களிடம் பேசுவதற்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரியான பெரிய தலைவர்களிடம் அதை தயங்காம பேசணும், கேள்விகளுக்கு தயங்காம பதில் சொல்லணும். பிரதமர் மாதிரியான மிக பெரிய பொறுப்பில் இருப்பவர்கள் இதை வந்து எப்பயுமே வந்து மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணும். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் Dr Manmohan Singh அவர்கள் தான். இந்த நேரத்தில் டாக்டர் சிங் அவர்கள், Dr Manmohan Singh அவர்கள் இந்த நாட்டுக்கு ஆற்றிய மகத்தான சேவைக்கு நமது வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது மறைவுக்கு மனமார்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம்.